நேற்று நான் பதிவிட்ட காணொளியோட தொடர்ச்சி தான். முக்கியமாக இந்த இடத்துல கரிமீன்கள் தான் நிறைய இருந்தது. அது போக இப்போது நீங்கள் பார்க்குற வளர்ந்த நிலையில் இருக்கிற கெண்டைகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு காமன் கார்ப்னு அழைக்கப்படுற சிசி கெண்டைன்னு நினைக்கிறேன். இவை எல்லாமே வாய்க்கால் நீரோட்டத்தில் இயற்கையாக வந்தவை தான், வளர்ப்பு மீன்கள் கிடையாது. இந்த இடமும் நல்ல உணவு நிறைந்தவையாக இருக்கிறதுனால மீன்கள் தன் போக்குலேயே நல்லா வளர்கிறதுக்கான இடம் மற்றும் தண்ணீர் ஒரு தேக்கம் போன்று இந்த இடத்துல இருக்கனால மீன்கள் இனப்பெருக்கம் செஞ்சு இந்த இடத்துலையே அளவில் பெருசாக வளர்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மேலே கூட்டமாக நீந்திகிட்டு இருக்கிற மீன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சில்வர் ரேசபெல்லி மினோஸ்ன்னு சொல்கிற சிற்றன மீன்கள். அது போக கரிமீன்கள் தான் இந்த இடத்துல அளவுக்கு அதிகமாக இருக்குது. நிஜமாக இந்த இடத்துல சேகரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நான் இங்கேருந்து சேகரித்து ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாது, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறனால ஆக்சிஜன் சப்போர்ட் எல்லாம் ரெடி பண்ணி தான் கொண்டு போகணும். அது போக நிறைய கரிமீன்கள் இனப்பெருக்கம் செஞ்சிட்ருக்கிற இடமாவும் இது இருக்குது. ஏன்னா அதனோட தோற்றத்தை பார்த்தாவே தெரியும் நமக்கு. அடர் கருப்பு நிறத்தில் மீன்கள் எல்லாமே, அதாவது கரிமீன்களில் அடர் கருப்பு மற்றும் சிவப்பு கலந்த மாதிரி இருக்கிற மீன்கள் எல்லாமே இனப்பெருக்கம் செஞ்சு நிறைய சிறிய அளவிலான மீன்களை உற்பத்தி செஞ்சவை தான். முக்கியமாக கெண்டைகள் இந்த இடத்துல நல்லாவே வளர்ந்த நிலையில் இருந்தது. நான் பார்க்கும் பொழுது மேல்பரப்பில் அவ்வளோவா மீன்கள் இல்லை. சிறிதளவு பிஸ்கட் துண்டு இந்த மாதிரி உணவுப் பொருட்களை போடும் பொழுது தான் மீன்கள் கூட்டமாக பதிவு பண்ண முடிஞ்சது. நிஜமாகவே ஆச்சரியம் அளிக்கும் இடம் தான் இந்த இடம். கண்டிப்பாக காணொளி முழுமையும் பாருங்கள். கண்டி இந்த மாதிரி ஒரு சூழலை எல்லா நாட்கள்லையும் நம்மளால் பதிவு பண்ண முடியாது.